காலதாமதம் செய்யாம டக்குன்னு வாங்கப்பா. ஒன்பது வண்டி வந்துருச்சா? சின்ன மாடு கொண்டு வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஒன்பது வண்டி வந்துருச்சாப்பா? போகணே போகணே, கொஞ்சம் வேகமா போகணே, கொஞ்சம் வேகமா போங்க, வேகமா போங்க.
போட்டு கார் போட்டும் மாடு விட்டாரு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டு மாடு வந்துரு.
அபி செத்தான்.
முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன், இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்யா துளசி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தரன் சிக்வா பிரதர்.
அண்ணே வண்டி வண்டி வண்டி.
மூன்றாவதாக கல்லணை கருப்பரதுணை ராமச்சந்திரபுரம் விநாயகா மட்டன் ஸ்டால். நான்காவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக நடைபெறுகிற சிறிய மாட்டிலே இரண்டாவது சுற்று பந்தய வருதனை. முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலை காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம். தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் கீழே நல்லா இறங்கி பாடுங்க, அப்புறம் ஏத்திக்கலாம்.
மொத மாடை விடுனே, மொத மாடை விடு.
ஆசை தம்பி தேவர் தரன் சிசுவா பிரதர்.
ஆ தலைவர ஆ வா வா விட்டுடு விட்டுடு.
மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். நான்காவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக.
ஏய் ஏய் பாய் வருது தோய்.
ஐந்தாவதாக தற்பொழுது ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே பி பாலா பிரதர் மூத்தூர் ஆரிய நாராயணசாமி அடிக்கப்பட்டார். இரண்டாவது சுற்று பந்தயம் வருது. முதமாடு பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி ஆதித்யா துளசி
பைய போனே,
பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிஸ்வா பிரதர். கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க வீடியோ வாங்க, ஓட்டுற மாதிரி அட்வான்ஸ் வந்து எடுத்துருங்க.
நீ பைய போனே, நான் சொல்கிறேனே, நீ பைய போ, நான் சொல்கிறேன்.
மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக. நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதர் புலியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். முதமாடு பட்டணம் தாத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன் முதமாடு பட்டணம் தாத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன் ராஜமாணிக்கம். இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆகத்தியா ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தரணி சுப்பா பிரதான். ஓட்டி வருகின்ற சாரதி மாமிலங்காவில் சுப்பையா கருத்த கண்ணன்.
தனியாக போயிடுச்சா முத மாடு? என்ன அவங்க போயிடுச்சா?
மொத்தம் எட்டு வண்டிகள் தற்பொழுது கோபிகாந்திரி நினைவாக
ஆ இளம் சாரதியில அவர் தான் கத்துறாரு.
ஒரு கேமரா முன்னாடி வாயா.
நீ பைய போ, நீ பைய போனே, ஓட்டுனே.
பட்டணம் தாத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் நடைபெறுகின்ற சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம். முதமாடு பட்டணம் தாத்தாய் நினைவாக இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம்.
ஆ இருண்ணே இருண்ணே இருண்ணே.
இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆகத்தியா துளசி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தரன் சுப்பா பிரதர். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா திருவத்தேவன் கோபிகாந்துரை நினைவாக மணிமுத்தம்பலம்.
ஹலோ,
மாடு ஒண்ணு சேர்ந்துருக்கியா? வீடியோ முன்னாடி வாங்கயா, வீடியோ முன்னாடி வாங்க.
இந்தா ஒரு பத்து மணி கிளம்பு.
மாடு ஒண்ணு சேர்ந்துருக்கியா? நீங்க போட்டியா முன்னாடி வாங்க.
ஆ
தற்போது மூன்றாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நேற்ற போட்டு நான்காவதாக சிங்கவனம் திருவசேவன், ஐந்தாவதாக கிளியூர் வெள்ளூர், ஆறாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டார், ஏழாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக முதமாடு பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன்.
பைய போனேன் பைய போனேன்.
போட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம். இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி ஆதித்யா துளசி. தற்பொழுது மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா திருவசேவன் கோபிகாஸ்ரீ நினைவாக மணிமுத்தம்பலம்.
ஏய் நான் panthayam வீடியோ எடுத்துக்கிறேன், கூப்பிட்றேன்.
நான்காவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
சொல்லுங்க தா. ஹலோ
அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக.
ஹலோ,
ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டார். ஆறாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக. முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். இரண்டாவதாக சிங்கவனம்,
இந்த உங்கள் வீடு. ஹலோ சொல்லுங்க தா.
மூன்றாவதாக அமராவதி புதுரா பள்ளத்தி வயலா.
இந்தா அபி இந்த வீடியோ எடுத்துக்கிறோம்,
முதமாடு பட்டணம், இரண்டாவதாக சிங்கவனம் திருவசேவன், மூன்றாவதாக பள்ளத்தி வயல் வெள்ளாட்டு மங்கலம்.
வீடியோ எடுத்துக்கிருக்கோம் தா. இல்லை தா, ரெண்டு செட்டாக விட்டாங்க தா.
தற்பொழுது நான்காவதாக
ஆ இந்த நான் அபியா நாலு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
இன்னும் முடியலையான்னு கேட்குறாப்புல. இன்னும் முடியலையான்னு கேட்குறாப்புல. அபியா பக்கத்தில் இருக்கான்னு கேட்குறாப்புல.
முதமாடு பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா திருவசேவன் கோபிகாசிரி நினைவாக மணிமுத்தம்பலம். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்யா ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தரன் விஸ்வா பிரதர். மூன்றாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அம்புராணி பழைய மாங்குடி சத்தையனார் கணேசன் நினைவாக. நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டார். நாலு மாடு தனியா, அஞ்சாவது மாடு தனியா, ஆறாவது மாடு தனியா.
முதமாடு பால பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் பெருக்கரைக்காடு ராஜமாணிக்க ஓன்றமாடு. பட்டணமா அமராவதி புதுரா தமிழ் நேசனா ராஜமாணிக்கமா? கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, வீடியோ கொஞ்சம் ஏறி வாங்க.
நீ பைய போ, நீ பைய போ,
முதலாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக அம்புராணி பழையமாங்குடி சந்தையனார் கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா திருவசேவன் கோபிகாஸ்ரீ நினைவாக மணிமுத்தம்பலம்.
பைய போனே.
நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலாபிரதர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
போ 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 போ.
ஐந்தாவதாக வெள்ளாட்டு மக்கள் துளசி ஆதித்யா துளசி அம்புராணிய பட்டணமா நீண்ட கார் மக்கள் மாடுகவன அண்ணா இறங்கி நினைக்க ஐயா
ஏன் ஓரமாக தான் போய் நின்னானேயா?
சார்போட்.
ஆ போ.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலைக்கிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன். இரண்டாவதாக பட்டணம். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பட்டணம், இரண்டாவதாக அம்புராணி, மூன்றாவதாக சிங்கவனம் திரும சேவன், நான்காவதாக வெள்ளூர் கிளியூர், ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம். அட்வான்ஸ் உட்கார்ந்துருங்க. மாடுகவனம் மாடுகவனா. தற்பொழுது முதலாவதாக சிங்கவனம் ஐயா திருமசேவன் கோபிகாசிரி நினைவாக மணிமுத்து அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி லாலக்காடு ராஜா பட்டாங்காடு சிலம்பரசன். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலைக்கிருஷ்ணன் அம்பலம், அமராவதி பழையமாங்குடி சந்தையனா கணேசன் நினைவாக.
அதான் கொடி சுத்தணும் தா. இல்லை இல்லை, கொடி டிராக்டர் கிடையாது. போய் வேலிக்கரைக்குள்ள வரும் பாரு. கொடியில் கொடியில் சம்பவத்தை மட்டும் பாரு. தான் மாடு நம்மளுக்கு நேராக வரும். தான் இங்கிட்ட ஓரமாக நிப்பாட்டேன். எங்கிட்ட தான் இங்கே வரும் தான் மாடு. வண்டியை திருப்பிக்கங்க, இங்கே மாடு வரும்.
அத்தா வாங்க வாங்க. அத்தா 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 வருது வருது. முதல்ல அந்த பயலோட வண்டியில உட்காந்து பயம் அம்மா.
எங்கடா கொடி?
அது அவங்கிட்ட இருக்கு,
அமுத வீடியோல இருக்கு.
அமுதம் பைக்கில் இருக்குது. ஏய் ஏய் ஏய்
ஏய் அபி,
ஏய் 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 ஏய்
ஏய் அபி, கொடி எப்படி எங்கடா கொடி?
வீடியோ இருந்தா மாட்டு கிடக்கு எங்க காணோம்? ஐயே ஐயா.
அம்மாடி அம்மாடி
ஹலோ. ஆ சரி, ஏதாச்சும் ரெடி பண்ணுறேன். அந்த இதை கூப்பிட்றேன். இந்த வீடியோ எடுத்துக்கிறேன் அடிக்கிறேன். இல்லை நீ கிளம்பு கிளம்பு.
அத்தை விடுத்தாங்க.
அத்தா போயிருங்க அத்தா அப்படியாச்சும்.
இதுதான் ஜாலியாக போனா தெரியும்.
போனே நீ போனே.
ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர் வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி.
இல்லை போய்க்கிறோம்.
மூன்றாவதாக அம்புராணி பழையமாங்குடி கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
ஏய் போ போ, பின்னாடி மாடு பின்னாடி மாடு. போனே ஏனே பயப்படுறா?
நான்காவதாக பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். தற்பொழுது மூன்றாவதாக பட்டணம் நான்காவது. முதலாவதாக சிங்கவனம் மாவட்ட தலைவர் சிங்கவனம் ஐயா திருவத்தேவன் கோபிகாசிரி நினைவாக மணிமுத்தம்பலம். விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க நல்லா. சின்ன ரோடு தான், பிரிக்கையில கவனம், நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். வெள்ளாட்டு மங்கலமா சிங்கவனமா சுப்பையாவா நாடக்கார ராஜாவா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விசுவா பிரதர். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா திருவத்தேவன் கோபிகாசிரி நினைவாக மணிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனா கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பரிவாக மணிமுத்து அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்காரர் ராஜா பட்டாங்காடு சிலம்பரசன்.
மூன்றாவதாக பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பிற்கலைக்காடு ராஜமாணிக்கம். நான்காவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ்நேசன். ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த செளி கோபிகா ஸ்ரீ நினைவாக மணிமுத்தம்பலம். ஏன்னாச்சு இவ்வளவு பெரிய ஆளு வர்றா நின்று போனானையா, நானும் எல்லாரையும் தள்ளி விட்டுருப்போம் பாவம். ஈரமண்ண நேரம் போட்டு இந்த கரிசல் மண்ணில் புரட்டிருப்பாங்க. முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆகத்தியா துளசி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். இரண்டாவதாக மாவட்ட தலைவர் சிங்கவனம் ஐயா திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ நினைவாக மணிமுத்தம்பலம். மூன்றாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். நான்காவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக அமரா.
வெற்று பின்னாடி நல்லா இருக்கு. ஓட்டு
ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு அஞ்சு மூணு மாடு தனியா. மாடு பின்னாடி வர்றதுக்கு மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும்.
பிரிச்சு வச்சுடு வச்சுடு வச்சுடுங்க. எங்கிட்டு போற?
என்ன எடுக்குதுல்ல இப்போ பதினொரு மணி ஆயிரும். முதல்ல அன்னதானம் சாப்பிட்டு போயிடுவோம்.
கடுப்பாயிரேண்ணா, தேவை போகணுண்ணா.
ஆ நிறைய சாப்பிட்டு போயிடுவோம்.
அண்ணே ஊர் போட்ட தேவை இருக்குண்ணே யானை. ஓட்டு ஓடிடும். ஓட்டுனே ஓட்டுனே போயிடும்ண்ணே.
ஏன் ரெண்டு கிலோமீட்டர்டா வேணுமா?
போ போ. சரி எல்லாம் ஒன்றும் அப்படியே போ.
வரிசையா ஓரம் கட்டிக்கங்க காரெல்லாம். ரைட், அப்படின்னு பாட்டிக்கங்க. காரு கிடக்கு, ஒரு டெம்போ கிடக்கு, கவனமா வாங்க. முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்யா ஆதித்யா துளசி. பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். இரண்டாவதாக சிங்கவனம் மாவட்ட தலைவர் சிங்கவனம் ஐயா திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ நினைவாக மணிமுத்தம்பலம். மூணு நாலு பின்னாடி வர ஓட்டிக்கங்க சாரதிகளை, யாரும் மாடுகளை மறிச்சுக்கிறாதே. மூன்றாவதாக வெள்ளூரா பட்டணமா? காருங்கடா ஒதுக்குங்க. அண்ணே முன்னாடி வர்ற காரை ஒதுக்குங்க. எங்கனையாவது ஒரு பக்கம் ஓரம் கட்டிக்கிறீங்க, மாடு சைடுல வரும். பள்ளம் பள்ளம். கோபிகாஸ்ரீ நினைவாக மணிமுத்து அம்பலம். தற்பொழுது மூன்றாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother.
ஏன் கீழே வந்துடுறாங்க?
Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
ஏன் ரெண்டு கீழே வந்துடுறாங்க?
ஐந்தாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக அமராவதி
ஆ, ரெண்டு பேரும் கீழே வந்து உட்காந்துருக்காங்க ஓரமா.
மாடு எதுவும் வந்துருச்சு போல மேலே.
புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். முதமாடு வெள்ளாட்டு மக்களை பள்ளத்தி வயல் எழுத முடிய போது மாவிலங்காவயல் சுப்பையாவா லாடக்கார ராஜாவா கருத்த கண்ணனா பட்டாங்காடு சிலம்பரசனா? வெள்ளாட்டு மக்களை ஆரோக்கியா துளசியா மாவட்ட தலைவர் சிங்கவனம் ஐயாவை எங்க பார்ப்போம்.
அண்ணே பைய போனே,
மீண்டும் முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி.
பைய போனே.
இரண்டாவதாக சிங்கவனம் முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவன் கரண்.
குட்டியப்ப இறங்குங்க. காரு கார் அது பீக்கிற ஆம்பி பாரு ஓடி போறவன் கெட்டியா பிடிச்சி என்ன பண்ற? உன பிடிச்சி வச்சேரா. குதிரை வண்டி கொஞ்சம் வேகமா வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க.